அமெரிக்க அதிபர் அத்தனை பேரிடத்திலும் கெத்து காட்டுகிறவர், எல்லோருக்கும் முன்பதாக அதிரடியாக பேசுகிறவர், முகத்தில் அடிச்ச மாதிரி நடந்து கொள்ளுகிறவர் முகமது பின் சல்மான் இடத்துல பம்மிய காட்சிகளை பார்க்க முடியும். முகமது பின் சல்மான் காலக்கெடு விதித்திருக்கிறார். ஏன்னா முகமது பின் சல்மானை பொறுத்தவரையில அவருடைய ஆட்சிக்கு காலக்கெடு கிடையாது. அங்க எலெக்ஷன் வச்சு அவர் ஜனாதிபதி ஆகிறவர் கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷன்ல ஜெயிச்சு தான் திரும்ப ஜனாதிபதி ஆகணும். அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அடுத்து எலெக்ஷன்ல தேர்தலில் போட்டியிட முடியாது. இலங்கையில சட்டம் இருக்கிற மாதிரி ஒரு ஜனாதிபதிக்கு இரண்டு முறை தான் தேர்தலில் போட்டியிட முடியும். அந்த சட்டத்தை மாற்றி மூன்றாவது முறை தேர்தலுக்கு வருவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப். எப்படியாவது முகமது பின் சல்மானை நம்ம கையில வச்சுக்கணும்னு அவரும் நினைச்சாரு. முகமது பின் சல்மான் இதை டொனால்ட் ட்ரம்பை வச்சு மட்டும் தான் முடிக்க முடியும் என்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய செய்தியாக எடியோ தஹரனோத் என்ன போடுறாங்கன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இடையில ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு நாற்பத்தி ஒன்னாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல உலக சிறுவர் தினமாக கருதப்படுகிற புதன்கிழமை இரவு அன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல இரண்டு அப்பாவி குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இன்றைய தினம் மேலதிகமாக மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கான தினம் கொண்டாடப்படக்கூடிய தருணத்திலையும் காசாவுல இரண்டு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருப்பதுதான் இந்த இடத்திலே ரொம்ப மன வருத்தத்திற்குரியது. சலீம், மரியா என்று சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகள், குழந்தைகளுடைய தாயார் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தந்தை இது தொடர்பாக அழுது புலம்புகிற நேரத்தில் உலக சிறுவர் தினத்தில் என்னுடைய குழந்தைகள் இரண்டு ஆண்டு யுத்தத்தில் நான் பாதுகாத்து விட்டேன் இறைவனுடைய உதவியால், ஆனால் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அழுது புலம்பக்கூடிய காட்சிகள் நெஞ்சை தைக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் ரெண்டு வருஷத்துல பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் காப்பாற்றியிருக்கிறான். யுத்தம் முடிஞ்சிருச்சு என்று சொன்னதற்கு பிறகு ஒரு தாக்குதலில் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஜீரணிக்க முடியாத ஒன்றாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலில் இருந்து இயங்கக்கூடிய ஹீப்ரு மொழி ஊடகமாக இருக்கிற எடியோத் அஹ்ரனோத் இன்றைக்கு அமெரிக்க அதிகாரிகளை, வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சிகரமான செய்தியும் கூட, இஸ்ரேலுக்குள்ள மிகப்பெரிய விமர்சனத்தையும் சர்ச்சையையும் கோபத்தையும் தூண்டியிருக்கக்கூடிய செய்தியாகவும் இருக்கிறது. அது என்னன்னா, கடந்த செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் பிரதம மந்திரியுமாக செயல்படக்கூடிய எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் அவர்கள் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்க அத்தனை பேரும் பார்த்திருப்பீங்க. பார்க்கிறார்களுக்கு தோணக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னா, அமெரிக்க அதிபர் அத்தனை பேரிடத்திலும் கெத்து காட்டுகிறவர், எல்லோருக்கும் முன்பதாக அதிரடியாக பேசுகிறவர், முகத்தில் அடிச்ச மாதிரி நடந்து கொள்ளுகிறவர் முகமது பின் சல்மான் இடத்துல பம்மிய காட்சிகளை பார்க்க முடியும். முகமது பின் சல்மான் மேல முன்வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய எலிகேஷனாக இருக்கக்கூடிய ஜமால் கஷோக்ஜியினுடைய கொலை தொடர்பாக கேள்வி கேட்ட நிருபருக்கு ஏபிசி ஊடகம், தீவிரவாத ஊடகம் ஏபிசி ஊடகத்தில் உரிமத்தையே ரத்து பண்ணுவேன், நான் மீடியா லைசனையை கேன்சல் பண்ணுவேன், அந்த கொலைக்கும் முகமது பின் சல்மானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று முகமது பின் சல்மானை விட கூடுதலாக முகமது பின் சல்மானை பாதுகாத்தவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அந்த அளவுக்கு அமெரிக்க அதிபருக்கு சவுதி அரேபியா ரொம்ப முக்கியமான ஒரு நாடாக மாறி இருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலை ரொம்ப மந்தகதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அமெரிக்க அதிபர் நிறைய இந்த டேரிஃப் எல்லாம் எல்லா நாடுகளுக்கும் போட்டு அமெரிக்காவை நான் மேலே கொண்டு வருவேன், மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கிற அந்த கோஷத்தை எல்லாம் அவர் கொண்டு வந்தார். இதுக்கு துணையாக இருக்கிறதே யாருன்னு கேட்டா இந்த அரபு நாடுகள், அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா. ஏற்கனவே அவர் சவுதி அரேபியாவுக்கு வந்த நேரத்தில் இரண்டு ட்ரில்லியனுக்கு மேல நாங்க அமெரிக்காவுல முதலீடு பண்ணுவோம் என்று முகமது பின் சல்மான் சொல்லியிருந்த நேரத்தில், இந்த வாட்டி போன நேரத்திலையும் அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நான் அமெரிக்காவுல முதலீடு செய்ய போறேன் என்று பேசும்போதே நீங்க ஒரு ஆயிரமாக அதை செஞ்சா நல்லா இருக்கும்னாரு. நான் ஓகே நாங்க ஆயிரம் பண்றோம் என்று சொல்லி பணத்தை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கிறார் முகமது பின் சல்மான். அமெரிக்காவில் குறிப்பாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல டெக்னாலஜியில் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, ஏஐல பண்றாங்க, இப்படி பல திட்டங்களை அவர் பண்றாரு. எல்லாத்துக்கும் காசு அமெரிக்கா கேட்கிற அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு. இப்படி கொடுக்கும்போது இவ்வளவு அமெரிக்காவுக்கு அள்ளி கொடுக்குறாங்களே என்ற ஒரு கேள்வி வந்து கொண்டே இருந்த நேரத்தில் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆப் அடிச்ச மாதிரி ஒரு செய்தியை முகமது பின் சல்மான் செய்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அன்றைய அந்த மீட்டிங்லேயே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, பாலஸ்தீனம் தொடர்பாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்குவதற்கு முன்பதாக இஸ்ரேலை சவுதி அரேபியா அங்கீகரிக்கணும், தனி நாடாக ஏத்துக்கிறணும், அதற்குரிய ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் நீங்க வரணும் என்று சொல்லும் போது ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துக்கு நாங்கள் வர்றதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம், ஆனால் அதற்கு முன்பதாக பாலஸ்தீனம் தனி ராஜ்யம் தனி நாடு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை அந்த இடத்துல எல்லோருக்கும் முன்னுக்கு அவர் சொன்னதையெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல் அதை உச்சகட்டமாக உறுதிப்படுத்தக்கூடிய தகவலாக, இஸ்ரேலுக்குள்ள ஒரு கொதிப்பு நிலையை உண்டாக்கி இருக்கக்கூடிய தகவலாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, முகமது பின் சல்மான் காலக்கெடு விதித்திருக்கிறார். ஏன்னா முகமது பின் சல்மானை பொறுத்தவரையில அவருடைய ஆட்சிக்கு காலக்கெடு கிடையாது. அங்க எலெக்ஷன் வச்சு அவர் ஜனாதிபதி ஆகிறவர் கிடையாது. அவர் அடுத்ததாக இப்ப சல்மான் மரணிச்சிட்டாருன்னா முகமது பின் சல்மான் கிங்காக, இளவரசர் கிங்காக மாறிடுவார். அதற்கு பிறகு அவர் மரணிச்சிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வரப்போறாங்க. அது எலெக்ஷன்ல வர்றதுல அவங்களோட ஃபேமிலி, சவுத் ஃபேமிலி அடிப்படையில் வர்றது. ஆனா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அப்படி இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷன்ல ஜெயிச்சு தான் திரும்ப ஜனாதிபதியாகணும்.
அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அடுத்து எலெக்ஷன்ல தேர்தலில் போட்டியிட முடியாது. இலங்கையில சட்டம் இருக்கிற மாதிரி ஒரு ஜனாதிபதிக்கு இரண்டு முறை தான் தேர்தலில் போட்டியிட முடியும். அந்த சட்டத்தை மாற்றி மூன்றாவது முறை தேர்தலுக்கு வருவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப். அதை தாண்டி நான் தான் சமாதானத்தை உண்டு பண்ணேன், நான் தான் எல்லாம் பண்ணேன், அமெரிக்காவை நான் தான் மாத்தினேன், ரொம்ப செல்வ செழிப்போட கொண்டு வந்தேன் என்கிற பெருமைகளை எடுத்து சமாதானத்தினூடாக நொபேல் பரிசு எடுக்கிற இப்படி நிறைய கனவுகள் எல்லாம் அவருக்கு இருக்குது. இந்த கனவுகளுக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரே நாடாக சவுதி அரேபியா மட்டுமே இருக்கிற காரணத்தினால்தான் எப்படியாவது முகமது பின் சல்மானை நம்ம கையில வச்சுக்கணும்னு அவரும் நினைச்சாரு. முகமது பின் சல்மான் இதை டொனால்ட் ட்ரம்பை வச்சு மட்டும் தான் முடிக்க முடியும் என்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய செய்தியாக எடியோ தஹரனோத் என்ன போடுறாங்கன்னு சொன்னா, எதிர்வருகிற ஐந்து ஆண்டுகளுக்குள் பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற அந்தஸ்தை பாலஸ்தீனத்திற்கு கொடுப்பதாக இருந்தால் இஸ்ரேலை தனி நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா கொடுக்கிறது இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட் பாலிசியையே பிரேக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் பாலிசி என்னன்னா, மத்திய கிழக்குல மிடில் ஈஸ்டுக்குள்ள இஸ்ரேலை தவிர யாருக்கு நாங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்க மாட்டோம் என்பதுதான் கவர்மெண்ட் பாலிசி. அதை மீறி அதை பிரேக் பண்ணி தான் இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு பிரேக்கப் பண்ண சொல்றாரு என்னன்னா, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், அவர்களுக்குரிய நாடு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும், இது ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நடக்கணும். அப்படி நடந்தால் இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கொள்வதற்கு நீங்க சொல்லுகிற இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துக்குள்ள வர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்திலேயே இது நடக்க வேண்டும் என்பதுதான் சவுதியினுடைய எதிர்பார்ப்பாக சொல்லப்படுகிறது. இதை ஒட்டித்தான் இன்றைக்கு இதே எடியோ தஹரனோத் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படக்கூடாது என்று இஸ்ரேலா அறுபது சதவீதமானவர்கள் சொல்கிறார்கள். அது எதுக்குன்னா இப்படி ஒரு அறிக்கை வந்ததோட ஒரே நாள்ல கருத்து கணிப்பு எடுத்துட்டாங்களாம். அறுபது சதவீதமானவங்க மறுக்கிறாங்க. அதே மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் அறிக்கைக்கு மேல அறிக்கை, பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏத்துக்கிற மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பத்த வைக்கிற செய்தியாக இது வந்திருக்கிறது. அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் பாலஸ்தீனத்திற்கு. இப்படி ஒரு நிலை அல்லாஹ்வோட உதவியில நமக்கு வெளிப்படையாக தெரியல. சவுதி இதுல உறுதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லாஹு தாலா அதை ஹைராக்க வேண்டும் என்கிற அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் ரஃபாவுல இருக்கக்கூடிய ஏழு கிலோமீட்டர் நீளமான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஒரு சுரங்கப்பாதையை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுரங்கப்பாதை வளாகத்துக்குள்ளதான் இஸ்ரேலுடைய ரெண்டாயிரத்தி பதினாலுல கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் கைது செய்யப்பட்ட கோல்ட் என்கிறவனுடைய உடலும் இருந்தது. அந்த சுரங்கப்பாதை கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு நீளம் இருப்பதாகவும் இருபத்தி ஐந்து மீட்டர் ஆழத்தில் இருக்கிறதாகவும் கிட்டத்தட்ட எண்பது நிலக்கீழ் அடி நிலத்துக்கு கீழே அறைகள் ரூம்ஸ் இருக்கிறதாகவும் இஸ்ரேல் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. பலஸ்டைன் விடுதலை அமைப்பினர் இது தொடர்பாக எதுவுமே சொல்லலை. எண்பது ரூம்ஸுக்கு மேல உள்ள இருக்குது.
இது ஒரு மிக பிரம்மாண்டமான, இதுவரைக்கும் இஸ்ரேலால் அவதானிக்கப்பட்ட மிக நீண்ட ஒரு சுரங்கப்பாதையாக இது பார்க்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறவர்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மரணித்த மேஜர் ஜெனரல் ரஃபா படைப்பிரிவினுடைய தளபதியாக செயல்பட்ட முகமது ஷபானா உள்ளிட்ட பல தளபதிகள் இதற்குள் தான் செயல்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்றாங்களே தவிர ஏழு கிலோமீட்டருக்கும் இன்னும் அவங்க உள்ள போகலை. ஏன்னா அதுலேயும் ஒரு டவுட் இருக்குது, உள்ள யார் யாரோ இருப்பாங்களோ என்கிற ஒரு டவுட் இருக்குது. அதனால அவங்க உள்ள போகல. ஆனால் ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் இது இருக்கலாம் என்கிற நம்பிக்கை அவங்க வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ரஃபாவில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் நூற்றி இருபது தொடக்கம் இருநூறு பேர் சிக்கிக் கொண்டிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். அதிலிருந்து வெளியிலே வருவதற்கு முயற்சி செய்தார்கள் என்கிற குற்றச்சாட்டில் ஐந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை நாங்கள் சுட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தங்களுக்கும் இடையில சண்டை நடைபெற்றதாக சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் எங்களுடைய தரப்பிலிருந்து யாரும் சண்டை பிடிக்கல, அவர்கள் சாதாரணமாக நடமாடியவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களோடு சண்டையை உண்டாக்கி தாக்குதல் நடத்தி கொன்றது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தான். எனவே மீண்டும் மீண்டும் அவர்கள் எங்கள் சகோதரர்களை வம்பிழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக சர்வதேச நாடுகளும் இந்த நடுவர்களாக இருக்கக்கூடிய நாடுகளும் கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற அறிவிப்பை சொல்லி இருக்கிறார்கள். அது அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ரஃபாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுரங்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சகோதரர்களை பொறுத்தவரையில நாங்கள் உயிரிழந்தாலும் சரணடைய மாட்டோம் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பதையும், எங்களுடைய வரலாற்றில் அகராதியிலேயே சரணடைதல் என்றொன்று இல்லை என்பதை அவர்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க என்கிற செய்திகளையும் நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இந்த நிலையில தான் உதவி செஞ்சாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், இசாக்கல்லா நல்லா இருந்தால் சரி.
துவா செய்யுங்க அவங்களுக்காக. நிறைய சகோதரர்கள் இதுக்கு நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா இப்படியெல்லாம் சேர்த்து தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இன்னும் ஒன்பது வீடு கட்ட வேண்டி இருக்குது. எல்லாமே இப்படித்தான் செய்கிறோம். எந்த ஒன்றும் அப்படி மொத்தமாக ஒரு காசை கொண்டாந்து வச்சு நாங்கள் செய்யலை. தலைவருக்கு தெரியும், பள்ளி தலைவருக்கு. இவங்களோட ஒத்துழைப்போடு தான் இவ்வளோ வேலைகளுக்கும் ஃபுல்லாக இவங்க தான் ஒத்துழைச்சு, இவங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒன்பது வீடுகள் கட்ட இருக்குது, அவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. சரியா? தொழுகை, நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் தானே. அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்டோம், மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும். சரிதானே? சரி, சந்தோஷமாயிருங்க. எங்களோட பணி முடிஞ்சிருச்சு. சரியா? இனி உங்கள் வீடு இது. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆ, சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எட்டு பேர் உண்டு, ஏழு பேர் தான் நினைக்கிறாங்க. அஞ்சு பொம்பளை, மூணு ஆம்பளை, ஒன்று இஸ்லாமியர்.
சரி, இப்போ உங்களோட பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுக்கிறீங்க. இனி நான் இப்போலேருந்து உங்களோட வீடு தான் இது. இல்லையா தலைவர்? சரியா? அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு நம்ம ஐந்தாவது வீட்டை ஒப்படைச்சிருக்கிறோம். சகோதரர் ஹாலிதீன் அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஒப்படைச்சிருக்கிறோம். அவங்களுக்கான வீடு தான் இது. நம்முடைய பணி முடிந்தது, அவர்களுக்கான பணியும் நமக்கு முடிஞ்சது. இன்னும் நம்ம கிட்டத்தட்ட ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. அதற்கும் உங்களுடைய உதவிகளைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஐந்து குடும்பத்திற்குரிய அவர்களுடைய வீட்டு தேவை நிவர்த்தி செய்யப்பட்டது. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அத்தனை பேரும் எங்களுக்காகவும் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். ரஃபா பார்டர் இன்னும் முழுமையாக திறக்கப்படாமல் இருக்கிறது. அறுநூறு கண்டெய்னர்கள் அளவுக்கு போக வேண்டிய உணவுகள், மருந்துகள் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கண்டெய்னர்கள் போய்கொண்டிருக்கும் போது இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் எதிர்வருகிற சில நாட்களுக்குள்ளாக மீதமுள்ள பணைய கைதிகளுடைய உடல்களையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஒப்படைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மூன்று பேருடைய உடல்களை இன்னும் அவர்கள் தர வேண்டியிருக்கிறது. அதை தந்துட்டாங்கன்னா நாங்கள் ரஃபா பார்டரை முழுமையாக திறந்துருவோம். அவங்க தராததுனால தான் நாங்கள் மூடி வச்சிருக்கிறோம்னு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புல சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்களை களைய வேண்டும், அவர்களை சரணடைய செய்ய வேண்டும், இதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதையும் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அறிக்கையில மேலதிகமாக அவரே சொல்லியிருக்கக்கூடியதை பார்க்க முடியும். எனவே ரஃபா பார்டர் அவங்க இன்னும் திறக்காமல் இருக்கிறாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள் மேலதிகமாக செல்வதற்குரிய தடையாக அது மாறி நிற்கக்கூடிய நேரத்தில் தான் கடுமையான உபகரண பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறைக்கு மத்தியில பாலஸ்தீனத்தில் இயங்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ ஊழியர்கள் நார்த் காசா பகுதிகளுக்கு சென்றிருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நார்த் காசா தற்போது பெரும்பாலான பகுதியில் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த பகுதிகளுக்கு தங்களுடைய உறுப்பினர்கள் போயிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான உதவிகளை செய்வதற்காகத்தான் சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் ரமல்லாவில் ஜுமா தொழுகைக்கு கலந்து கொண்ட ரமல்லாவில் இருக்கக்கூடிய அல் முஹைர் என்கிற கிராமத்தில் ஜும்மா தொழுகைக்காக சென்ற சகோதரர்கள் அப்பாவிகள் மீது இஸ்ரேல் இன்றைக்கு தாக்குதலை நடத்தி தொழுகை நிகழ்த்த இருந்த பள்ளி வாயல் மீதும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற இந்த அநியாயம் தொடர்பான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் செஞ்சிலுவை சங்கத்தால் ஒப்படைக்கப்பட்ட முன்னூற்றி முப்பது உடல்களில் தொன்னூற்றி ஒன்பது உடல்களை அடையாளம் கண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக முன்னூற்றி முப்பது உடல்கள் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. தொண்ணூற்றி ஒன்பது உடல்கள் தான் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மற்ற எந்த உடல்களையும் அடையாளம் காண முடியல. அவ்வளவு சிதைக்கப்பட்டிருக்கிறது. முகங்கள் சிலை சிதைக்கப்பட்டிருக்க, உடல் உறுப்புகள் திருடப்பட்டிருக்கின்றன. எனவே எங்களால் அதற்கு மேலே உள்ள உடல்களை அடையாளம் காண முடியவில்லை என்று கைவிரித்திருக்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் என்கிற கவலைக்குரிய செய்திகளுக்கு மத்தியில தான் இன்றைக்கு சிங்கப்பூர் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாட்டை சேர்ந்தவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறதா. வெஸ்ட் பேங்க்ல போய் தொடர்ந்து அப்பாவிகள் மேல தாக்குதல் நடத்துறது, அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்றது, அபகரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்ட நான்கு இஸ்ரேலியர்கள் மீது சிங்கப்பூர் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. நாட்டுக்குள் நுழைவதற்கான தடைகளையும் விதித்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன அப்பாவிகள் தொடர்பான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகத்தான் முகமது பின் சல்மானுடைய இந்த அழுத்தம் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு வெளியான இந்த செய்திகளோடு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மேலதிக செய்திகளை எதிர்பாருங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் துஆ செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.